ஏமா காமாட்சி அந்த வீட்டை எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியலையே அட்ரஸ் வேற தொலைச்சு போட்டோம் இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனவங்க இன்னும் வந்து சேரக்கானா இப்ப என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரியலையே அந்த வீடு எனக்கு தெரியும் என்னமா சொல்ற என்னங்க இது Enggak pilih, enak pilih. Enggak pilih, Please follow me. Taxi, taxi, henti. Yeah, boleh pergi Clementine? Ya, boleh. Bag simpen black arm. Ya, yeah, terima kasih.

என்ன வளர்ற அம்மா நாங்க இந்தியாவில இருந்து வர்றோம் சமீபத்துல இறந்து போன மரியானா வீடு எஸ் நீங்க யாரு அம்மா கொஞ்சம் உள்ள போய் பேசலாமா எஸ் கம் இன் இந்த சோபா செட் எதுக்கு இங்க போட்டுக்கிங்க இந்த டிசைன் டேபிள் எங்க போச்சு இந்த books எல்லாம் இங்க மாசி டேபிள் books அட கடவுளே ஐயா நீங்களே யாரு உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு இதுக்கு தான் நீ முன்னால போகாதேன்ன அம்மா பயப்படாதீங்க அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மைதானுங்களா ஆமா, என்னடா இதெல்லாம் இவ்வளோக்கு எப்படி தெரிஞ்சது அம்மா இந்த பொண்ணு தம்பியோட சம்சாரம் இந்த பொண்ணை பிடிச்சிருக்கிறது உங்கள் மகளோட ஆவி அதனால் தான் இவ்வளவு அடையாளமெல்லாம் கரெக்டாக சொல்லுது இப்போ போன மாசம் தான் கல்யாணம் ஆச்சு மகளோட ஆவி ஏன் மனைவியை பிடிச்சிருக்குன்னு எங்களோட முதலவு தான் எனக்கு தெரியும் இது என்னால நம்பவே முடியல ஆரம்பத்துல எங்களுக்கும் அப்படித்தான் நம்ப முடியாம இருந்துச்சு ஆனா பூசாரி கோடங்கள் கேட்டதுக்கு அப்புறம்தான் அந்த பொண்ணு உண்மையெல்லாம் சொல்லுச்சு அதுக்கப்புறம் தான் எங்க அப்பா இங்க ஆபத்துல இருக்கிறாரு தெரிய வந்துச்சு அதனாலதான் எல்லாரும் உடனே புறப்பட்டு இங்க வந்தோம் உங்க அப்பாவா இங்க இருக்காரா யாரு பாது இங்கதான் எஸ்டேட்ல வேலை செய்றாரு பேர் ராமசாமி என்னது நீ ராமசாமி மகனா ஆமாமா கெட் அவுட் அம்மா நாங்க என்ன தப்பு செஞ்சா எங்க எதுக்கு வெளிய போய் சொல்றீங்க என்ன தப்பா என் பொண்ணு கொன்னவளோட மகன் நீ உனக்கு வீடு போட சொல்றியா அம்மா உண்மை தெரியாம பேசாதீங்க நீங்க நினைக்கிற தப்பு எங்க அப்பா தெய்வம் மாதிரி நோ ஜெட்டி டீப் சொல்லிட்டாரு உங்க அப்பா தூக்கல தொங்கணும்னு அம்மா நோ அம்மா நோ யூ ஆர் ராங் இந்த ராமசாமி அங்கிள் கொல்லலமா அவர் ரொம்ப நல்லவர் ப்ளீஸ் மம்மி பிலீவ் மீ பாவிங்க திட்டம் போட்டு உங்க ஃாதர் குத்தவாளி ஆக்கிட்டாங்க இத பாருமா ஒரு தயவு செஞ்சு உண்மையா சொல்லு என்ன நடந்துச்சு சொல்லுமா சொல்லுமா உங்க அப்பாவே எங்க அப்பாவை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே இடத்துல வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு அதுக்கப்புறம் உங்க அப்பா தான் எஸ்டேட்ல கம்ப்யூட்டர் செக்ஷன்ல எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு எங்க முதலாளி பேரு சந்தோஷ் பெரிய பணக்காரர் அவருக்கு ஒரே ஒரு மகன் பேரு தினேஷ் அமெரிக்கால படிச்சிட்டு திரும்பி வந்தவர் ரொம்ப அழகா இருப்பாரு ரொம்ப நல்லவர் நாங்க ரெண்டு பேரும் சின்சியராக லவ் பண்ணோம் நம்ம தகுதிக்கு இது சரியான யோசிச்சு பாத்தியா நான் தகுதிய பாக்கலப்பா அவளோட மனசத பார்த்தேன் நல்லா வாழ்றதுக்கு மனசு மட்டும் போதாதடா பணம் வேணும் அதுவும் நம்மட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு பொண்ணை மனைவியா எடுத்துக்கிறேன் நீ தயாரா இருக்கலாம் அவள மர்மகளா எத்துக்கிறேன் நான் தயாரா இல்ல என் பார்ட்னருக்கு ஒரே பொண்ணு அவதான் என் மர்மகளா வரணும்னு வாக்கு கொடுத்துட்டேன் என்ன கேட்காம நீங்க எப்படி வாக்கு கொடுத்தீங்க என்ன கேட்காம நீ ராமசாமி வா என்னது 500 ஏக்கர் ரப்பர் எஸ்டேட் மலேசியாவுல வாங்க சொல்றீங்களே அதோட டாக்குமெண்ட்ஸ் யார் பேர்ல பத்திரம் போட்டுருக்கீங்க என்னங்க இது வழக்கம் போல உங்க பையன் பேர்ல தான் முடிச்சிருக்கேன் அவன் கேட்காமலேயே அவன் பேர்ல சொத்து சோகம்லாம் வாங்கி வைக்கிறேன் அவன் தான் என்ன கேட்காம ஏதோ முடிவெடுக்கிறான் அப்பா நான் கேட்காமலே எனக்கு எல்லாமே நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க ஆனா நானா விரும்பி கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான் பிளீஸ் பா அந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா இல்லைண்ணா எனக்காக நீங்க வாங்கி தந்த எல்லாத்தையும் நான் இழக்க வேண்டி வரும் உங்களையும் சேர்த்து தான் சாரிப்பா என் மேல உசிரியே வச்சிருக்கிற அந்த பொண்ணை நான் ஏமாத்த தயாராகல நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க தம்பி சின்ன புள்ள மனசுக்கு பிடிச்ச பொண்ணோட வாழணுங்கிற ஆசையினால ஏதோ பிடிவாதமா இப்படி சொல்லிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியாதது இல்லை இருக்கிறது ஒரே புள்ள இந்த சொத்து சுகத்தை எல்லாம் அது அனுபவிக்கலைனா நீங்க என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம் ஹலோ மரி மா லேட் ஆயிடுச்சு எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு அப்படியா இந்த ஹாப்பி டேவை நம்ம மறக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த ரிங்கை நான் உனக்கு பிரசன்ட் பண்றேன் போட்டிங்கல்ல இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு இந்த மாதிரிங்கோட கிடையாது உனக்கு ரெண்டு நாள் அதுக்குள்ள அந்த பொண்ணு விஷயத்தை போற நீதான் யாருக்கும் தெரியக்கூடாது அதுக்குத்தான் ஓகே ஓகே சொன்னா ஆனா இன்விட்டேஷன் அடித்து ஊருக்கு தெரிஞ்ச பிற்பாடு அவளையும் கொல்லணும்னு சொல்கிறீங்க அதுக்கு காரணம் இருக்குடா இதுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தா ஏ மகனே என் மேலே சண்டையப்பட்டிருப்பான் இப்போ சம்மதிக்கிற மாதிரி சம்மதிச்சு காரியத்தை முடிச்சிட்டா என்ன ரெண்டு மூணு மாதத்துக்கு வருத்தப்படுவான் சமாளிஞ்சோன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படியே என் பார்ட்னருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும் எப்படி நம்ம ஐடியா எல்லாம் சரிதான் இதை இங்கே உள்ள ஆளுங்களை வச்சு முடிச்சிருக்கலாமே என்னையும் பேங்காக்லேருந்து வரவழைச்சிங்க தான் வேலை முடிஞ்சோன்னா அப்படியே பேங்காக் போயிடு அடிக்கடி ஃபோன் பண்ணாத அந்த பொண்ணு தெரியுமா பார்த்தது இல்லை இப்போ கொஞ்சம் நேரத்தில் வருவா பார்த்துட்டு போ ம் ஆமாம் இந்த நகையெல்லாம் உன் கல்யாணத்துக்காக வாங்கினது பிடிச்சிருக்கா இனிமேல் நீ இந்த மாதிரி வைர நகையை தான் போடணும் ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு வரப்போகிற மருமகை இந்த நகையை வீட்டில் உங்கள் அம்மாட்ட கொண்டு போய் காட்டி பிடிச்சிருக்கான்னு கேளு பிடிக்கலைன்னா மாற்றிக்கலாம்

ஏன் ஓடியா அங்கா அந்த மூணு பேரும் என்ன தொடச்சிட்டு வராங்க அவங்க ஏன் தொடச்சிட்டு வராங்க இந்த பேக்ல டைமண்ட் ஜுவல்ஸ் இருக்கு அதுக்காக அவங்க தொடத்துறாங்க நீ கவலைப்படாதமா நான் பாத்துக்கிறேன் thank

தமிழ் சினிமாவில் வர்ற வில்லன்களை விட கொடியவனா இருப்பான் போல் இருக்கே தம்பி உண்மை தெரியாம உங்களை நான் தப்பா பேசிட்டேன் ஐ ஃபீல் சாரி பரவாயில்லமா இப்பவாவது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே அதுவே போதும் ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றம்மா எந்த காரணத்தை கொண்டும் எங்க அப்பாவோட விஷயம் அவளுக்கு தெரியவே வேண்டாம் மாமன்னரை பார்க்க போறோம் சந்தோஷத்துல அவங்க இங்க வந்திருக்கா அந்த சந்தோஷத்தை நாம கெடுத்துற வேண்டாம் அது மட்டும் இல்லம்மா பகல்ல நடக்கிற விஷயம் மட்டும் தான் அவளுக்கு தெரியும் ராத்திரி நடக்கிற அந்த மாதிரி விஷயம் எதுவுமே அவளுக்கு தெரியாது அது தெரியாமலே இருந்துடட்டும் ஓகே நான் நிச்சயமா சொல்ல மாட்டேன் மட்டும்சி வச்சு கூட்டி வந்தான் இருக்கு ஒரே தலை வழியா இருக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா ரெஸ்ட் எடுத்துக்க எல்லாம் சரியாயிரும் இதுதான் விடா மாமா எங்க அது வந்து அப்பா ஊர்ல இல்ல தேலவசமா வெளியூர் போயிருக்காரு வீடு பூட்டி கிடந்துச்சு இது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க வீடு அப்பா திரும்பி வர வரைக்கும் இங்கதான் தான் தங்க போறோம் இங்க எல்லா வசதியும் இருக்கு ஹலோ செல்வராஜ் ஆ இவங்க வீட்டுக்காரங்க ஹலோ வணக்கம்மா நல்லா இருக்கியா என்ன தம்பி புறப்படலாமா எங்க இந்த சிங்கப்பூர்ல எதாவது எங்க எங்க இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா எதுக்கு பண்ணி பார்க்கணும்னு சொல்லுது அண்ணா நம்ம ஊர்ல அப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க சிங்கப்பூர் வந்துமா எந்த ஊரா இருந்தேனடா நீ பண்ணி பண்ணி தானடா பாத்தியா என்ன இது சிங்கப்பூர்

நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா போனா தான் காமாட்சிக்கு எந்த விஷயத்துல சந்தேகம் வராது ஞாபகம் வச்சுக்கோங்க நான் வரட்டுமா தெரியாது ஊர்ல அம்போன் விட்டு போறேன் கை காசு விட்டு போப்பா இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட்லாம் எல்லாம் நான் பிடிச்சி வந்துடுறேன் சரி ஏன் புடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் நிறைய முறுக்கு வாங்கி திப்போம் முறுக்கு வாங்கி தின்னா போறாது சீடையும் வாங்கி வாடா ஏய்

இது நம்மள கடிக்க மாட்டாது போல் இருக்கு இது ஒரு வழி பண்ணுங்க நாய் வாய கட்டீங்களே வாங்க அண்ணே சொல்றான் பாருங்க

அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாய் கடை சொல்றாரு ஓம் பொண்டாட்டி மட்டும் இல்ல அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க பிரதர் ஹி சேஸ் அப்பா உங்களை இந்த கோலத்துல பாக்குறதுக்காக அந்த ஊருக்கு வந்தேன் எல்லாம் விதிப்பா இதை ஏப்பா லெட்டர் எழுதல சொல்லுங்கப்பா எழுதி இருந்தா உங்க அம்மா உயிரோட இருந்திருக்க மாட்டாப்பா நான் செய்யாத கொலைய செஞ்சேன்னு சொல்லி கொலகாரன் முத்திரை கொடுத்துட்டாங்கப்பா காலம் எல்லாம் எவனுக்காக உடைச்சனும் அந்த சந்தோஷ் இப்போ என்ன தூக்கு மேடைக்கே கொண்டு வந்து நிறுத்திட்டான்ப்பா நான் நிரபராதை நிரூபிக்க எந்த வழியுமே இல்லை அந்த சந்தோஷம் இருக்கானே பெரிய கோடிஸ் எதுக்கும் துடிஞ்சவன் இப்போ நீங்க வந்திருக்கிறது தெரிஞ்சா உன் உயிருக்கு கூட ஆபத்து வந்துருப்பா ஏதோ உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன் கண்ணார பார்த்துட்டேன் நீ சீக்கிரமா ஊர் போய் சேருப்பா இது நீங்க கொடுத்த உயிர் உங்களை எந்த நிலைமையில விட்டுட்டு என் உயிருக்கு பயந்து ஓடி போற கோடை இல்லைன்னா அப்படிப்பட்ட கோழையை நீங்க பெற்று வளர்க்கல நீங்க சொல்ற மாதிரி நான் ஊருக்கு போனா ஊர்ல எல்லாரும் என்ன கொலகார மகன் திருடமகன் சொல்லுவாங்க அப்படி ஒரு கெட்ட பேரை உங்களுக்கு நான் வாங்கி தர விரும்பல என் உயிரை கொடுத்தாவது உங்கள நிரபரா நிரூபிக்கிறேன் பா இது சத்தியம் அன்னைக்கு நடந்த எல்லா விஷயமும் எனக்கு நல்லா தெரியும் இப்ப நான் மரியான வீட்டுல தான் இருக்கேன் மரியான அம்மா கூட அந்த பொண்ண நீங்க கொலை செய்யலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க எப்படி இதெல்லாம் தெரியும் அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன்ப்பா ஏன்பா உங்க அம்மா நல்லா இருக்காளா நல்லா இருக்காங்கப்பா அப்பா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்னது கல்யாணம் ஆயிடுச்சா அன்னைக்கு நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போச்சுப்பா அம்மாவும் அந்த பொண்ணு மேல ஏக்கப்பட்டு தாலிய கட்டுன்னு சொன்னாங்க நானும் கட்டிட்டேன்ப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா உங்க அம்மா எதை செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கதான் செய்யும் உங்க கல்யாணத்தை தான் எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல என்ப்பா காமாட்சியும் அழைச்சிக்கிட்டு வந்திருந்தா உங்க ரெண்டு பேரையும் என் கண் குளிர பார்த்துருப்பில் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காகத்தான் நாங்க ரெண்டு பேருமே சிங்கப்பூருக்கு வந்தோம் வந்த உடனே நீங்க ஜெயில இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன் அந்த விஷயத்தை காமாட்சி சொல்லாம மறைச்சிட்டேன் என் மருமகள ஆனா தூக்கு கைதியா இல்ல ஊரு உலகத்துக்கு உங்களை ஒரு உயர்ந்த மனிதனா உத்தமனா நிரூபிச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட நாங்க தாப்பா போறோம் அந்த தெய்வந்தாப்பா உனக்கு துணையா இருக்கணும் உனக்கு எந்த மாதிரி உதவி தேவைப்பட்டாலும் என் நண்பர் நாதன்